Puttalam வெண்ணப்புவவில் இருபது கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடலோர காவல்படை, இலங்கை கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்துடன் இணைந்து வெண்ணப்புவ போலவத்த பகுதியில் நேற்று விசேட தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதன்போது தொள்ளாயிரம் கிலோகிராமுக்கும் அதிகமான கேரள கஞ்சா, இரண்டு வெளிநாட்டு கை துப்பாக்கிகள், நான்கு மெகசீன்கள், நாற்பது தோட்டாக்கள் ஆகியவற்றை ஏற்றி சென்ற ஒரு கெப் மற்றும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய கார் ஒன்றுடன் சந்தேக நபர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அதன்படி இலங்கை கடலோர காவல்படைக்கு கிடைத்த நம்பகமான ரகசிய தகவலின் அடிப்படையில் வெண்ணப்புவ போலவத்த பகுதியில் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது அந்த பகுதி வழியாக பயணித்த சந்தேகத்திற்கிடமான ஒரு கெப் வாகனத்தை சோதனை செய்த போதே இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தோரு வயதிற்குட்பட்ட உலுக்குளம், போத்தானேகம மற்றும் அனுராதபுரம், இகலகம ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா, கைத்துப்பாக்கிகள், மேகசீன்கள் மற்றும் தோட்டாக்கள், போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் ஆகியவற்றுடன் சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கொழும்பு போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட ஆறு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுள்ள போதைப் பொருட்களை சுங்க திணைக்களம் பறிமுதல் செய்துள்ளது. இந்த போதைப் பொருட்கள் சர்வதேச விரைவு தபால் சேவையூடாக மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து பொதியிடப்பட்டு நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் இந்த வருடம் ஜூன் மாதம் வரை சர்வதேச விரைவு தபால் சேவையூடாக அமெரிக்கா, கனடா மற்றும் மலேசியாவிலிருந்து பெறப்பட்ட போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் பல பொதிகளை சோதனை நடவடிக்கைகளுக்காக தடுத்து வைத்துள்ளனர். நீண்ட காலமாக பொதிகளை உரிமை கோராததால் அவைகளை விரிவான சோதனைகளுக்கு உட்படுத்த சுங்க திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொதிகளை திறந்து ஆய்வு செய்தனர். மேலும் பொதிகளுக்குள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஏராளமான போதைப் பொருட்களை கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த பொதிகளில் ஒரு கிலோ நூற்று ஒரு கிராம் கொக்கைன், ஒரு கிலோ அறுநூற்று அறுபத்தி ஆறு கிராம் மெத்தம்பெட்டமின் மற்றும் நான்கு குப்பிகளில் கஞ்சா எண்ணெய் இருந்ததாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுங்க திணைக்களத்தால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மொத்த பெறுமதி அறுபது மில்லியன் ரூபாவாகும். மேலும் போதைப்பொருள் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.